அப்போ விடிய வரைக்கும் கண் கலங்கி போய் நீங்கள் ஸ்கூல் போகலையேண்டா? எத்தனை நாளா இப்போ ஸ்கூல் போகல? இப்போ ஸ்கூல் போக ரெடியா? கிழிஞ்ச ஷூவோட போக ரெடி. இன்றைக்கு அது எக்ஸாம் சொன்னீங்களே, ஷூ கிழிஞ்சா? ஆ ஆ, அப்போ எத்தனை நேரம் பேச்சு வண்டி நீங்கள்?
ஒரு நாலஞ்சு தரம்.
நாலஞ்சு நேரம் பண்ணிட்டீங்களா? ஷூ இன்னும் சரி வர இல்லைண்ணே. அப்போ இந்த ஷூவோட தான் போகிறது பள்ளிக்கூடம். நான் அதான் நேரத்துக்கு வந்தேன். நான் ஏன் அழுதது? பள்ளிக்கூடம் போக மறிச்சேன்னு அழுதுட்டீங்களா? ஐயையோ, ஏன் மறிச்சீங்க நீங்கள்? சந்தோஷமா தங்கச்சிக்கு? உண்மையாவா? சரி, அந்த உதவி செஞ்ச அண்ணாக்களுக்கு வந்து என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப நன்றி.
என்னடாப்பா விரைக்கே ஃபோனை தூக்கிண்டு வாரான்னு யோசிக்கிறீங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கேன்.
சும்மா இருக்கிறீங்களா? என்ன பள்ளிக்கூடம் போக வழிகிட்டு நிற்கிறீங்களா? ஏன் அழுதது? பள்ளிக்கூடம் போக மறிச்சேன்னு அழுதுட்டீங்களா? ஐயையோ, ஏன் மறிச்சீங்க நீங்கள்? ஷூ பிரச்சனையாண்டா? ஷூ இன்னும் சரி வர இல்லைண்ணே. அப்போ இந்த ஷூவோட தான் போகிறது பள்ளிக்கூடம். நான் அதான் நேரத்துக்கு வந்தேன். நான்
என்ன சாப்பிட்றதா, என்ன தம்பி செய்கிறது? செலவும் கூட பள்ளிக்கூடத்துக்கு உடுப்பு தைக்கிறதா எல்லாம் செய்யணுமே என்ன?
ம், இப்போ ஸ்கூல் போக ரெடியா? கிழிஞ்ச ஷூவோட போக ரெடி. இன்றைக்கு அது எக்ஸாம் சொன்னீங்களே, என்ன எக்ஸாம்? மேத்ஸா? ஆ, படிச்சாச்சா அப்போ எல்லாம்? படியா படிச்சாச்சா? இப்போ இந்த ஷூவோடையா போக போகிறீங்க? கவனமாக போயிட்டு வாங்க என்ன. இதை சொல்லுவாடா அங்கே இருந்து வந்து நீ என்ன யோசிக்கிறீங்க?
இருங்க. அப்படியே இல்லை, கஷ்டப்பட்டு தான் படிக்கணும் தம்பி.
பாரு என்னண்டு.
கஷ்டப்பட்டு தான் படிக்கணும்.
ஆமாம்.
அப்பா வேலை வந்தால் பரவாயில்ல, அப்பா வேலை தானே.
அப்பா அங்கே வேலைக்கு போயிட்டாரோ?
வேலை போயிட்டாரு.
ஆ, அந்த தேசி தோட்டம் ஏதோன்னு சொன்னீங்களா என்ன? அப்போ தங்கச்சி என்ன ஸ்கூலுக்கு நேரம் போதா? இப்போ ரெடியா? எங்கே புத்தா பேக்குங்க? புத்தா பேக் பார்க்கலாமா?
எடுத்து காட்டுங்க.
ஓகே, வெளியில் பார்ப்பேன். சரி, அப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, சுகமாக இருக்கும்.
தங்காச்சி என்ன சுகமாக இருக்கிறீங்களா?
ஆ.
பார்க்க தெரியல. அப்போ இப்படியே வரைக்கும் கண்கலங்கி போயிருண்ட நீங்கள்?
ஸ்கூல் போகல.
ஸ்கூல் போகலையேண்டா?
ம்.
எத்தனை நாளாக இப்போ ஸ்கூல் போயில்ல?
ஒரு 2-3 நாளாக.
2-3 நாளாக போயில்ல. என்ன ஷூ கிழிஞ்சதால போயில்லையா?
ம்.
ஏன் போக பக்கமாக இருக்கா? நக்கல் அடிக்கிறாங்களா?
இது பேசுவாங்க பேரில்.
ப்ரேயரில் பேசுவாங்களா?
ம்.
அப்படி இருக்கா?
ம்.
ஷூ கிழிஞ்சா?
பேசுவாங்க.
ஆ.
எட்டாம் கூப்பிட்டு தான் நடத்துவாங்க பேச்சு.
ஆ, அப்போ எத்தனை நேரம் பேச்சு வண்டி நீங்கள்?
ஒரு நாலஞ்சு தரம் பேச.
4-5 நேரம் பண்ணிட்டீங்களா? ஆ.
வளம் முடிஞ்ச அளவில் செஞ்சு கொண்டு தான் இருக்காரு. ஏழாம இருக்கு தம்பி. ஏன்னா ஆட்டோ 4000 ரூபா கட்டணும் இல்லை.
ஆட்டோக்கா?
ஆ, ஆட்டோவுக்கு நான் நடந்து போக மாட்டாள்.
என்னத்துக்கு ஆட்டோக்கு 4000 ரூபா ஆட்டோ நீங்கள்? ஆ, நடந்து போக மாட்டான்னு தனியாக விடுற பயம் அந்த பையன் கொஞ்சம் ஆ.
ம். சைக்கிளண்டா போயிடுவா. சைக்கிளண்டா ரோட்டால போய் பிள்ளை நிறைய போகும் போயிடுவா. சைக்கிளில் தானே, அவன் ஆட்டோவிலேயே ஏற்றி அனுப்புறது.
ஆ, சைக்கிள் என்ன வீட்டுக்கு இல்லையா? பொதுவாக ஒரு சைக்கிள் இல்லையா உங்க லேடி சைக்கிள்?
ஒரு சைக்கிள் இருக்கு, இவருக்கு ஏழாது.
ஆ, என்ன சைக்கிள்? லேடி சைக்கிளா?
அதான் ஓடுவார். கொஞ்சம் தூரம் போகணும் வேலைக்கு, அதை கொண்டு போயிடுவார்.
ஆ. அப்போ ஆட்டோவில் அவே 2-3 பிள்ளைகளா சேர்த்து அப்படி ஏற்றி கொண்டு போவேன் என்ன?
ஆனால் ஏற்றுறாங்க ஆட்டோக்காரர், நிறைய பேர் ஏற்றுறாங்க பிள்ளைகள்.
ஆ, அதில்
காசு தான் 4000 ரூபா, குறைக்க மாட்டாங்க.
அதுவும் ஒரு செலவு ஒன்று இருக்கேண்ணா.
ம்.
சரி பார்ப்போம், நாங்கள் அடுத்த கட்டம் அதுக்கும் ஏதாவது உதவி செய்யலுமான்னு சொல்லி பார்ப்போம்.
ம்.
என்ன நான் வரைக்கும் பேக் எல்லாம் கொழி கொண்டு வந்தோடனே என்ன சாமான் கொண்டு வந்திருப்பான்னு என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன சாமான் கொண்டு வந்திருக்கிறேன்?
ம். சப்பாத்து வரும், புத்தகம் வரும் மட்டும் கண்டுபிடிச்சி.
சப்பாத்து வரும் புத்தக பேக் வரும்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ம்.
இல்லை, அது நான் உங்களை கொண்டு இல்லை, இன்னொரு குடும்பத்துக்கு கொண்டு வந்தேன்.
பரவாயில்ல, அது எங்களை மாதிரி ஒரு பிள்ளைக்கு கொடுத்தா பரவாயில்ல, சந்தோஷம். ம்.
சரி, தங்காச்சி என்ன இருக்க முடியும் யோசிக்கிறீங்க?
சரியா.
தெரியா என்ன? அப்பா ஷூ வேண்டி தாரேன்னு சொல்லி சொன்ன நீங்களோ, வேண்டி இல்லையா?
ம்.
ஏன்?
பூ வாசினது ஆட்டோ காசு கொடுத்துட்டாரு.
வாங்கல.
ஆ, ஷூ வேண்ட வச்சு இந்த காசு ஆட்டோ காசு கொடுத்தாச்சு. அப்போ இந்த ஷூவோட தான் இப்போ போய் வாரீங்க?
ம்.
அந்த படித்த ஷூ தான். அப்போ ரெண்டையும் மாறி மாறி போடுறதா?
ம்.
ஆ, சரி பாப்போம். நானும் இப்போ சின்ன சின்ன உதவிகளோட வந்திருக்கிறேன். சின்ன உதவியாக இருக்குமா, சில நேரம் பெரிய உதவியாக இருக்குமா?
சின்ன உதவி தான் நான் கேட்டேன்னா.
ஆ, நீங்கள் சின்ன உதவி கேட்டீங்களா, நான் நினச்சதை விட கூட தான் வந்திருக்கேன்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். சரி பாப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரியா? ரைட், இதான் தங்கச்சியோட பேக், பழைய பேக்.
ஓ.
ம்.
ம், எவ்வளோ காலமாக இந்த பேக் வச்சுருக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு வருஷமாக.
ஒரு வருஷமாக இந்த பேக் வச்சுருக்கிறீங்க. தச்செல்லாம் அங்கே போடுங்க. கிழிஞ்சு தச்சு பாவிக்கிறீங்களா இல்லாட்டி
என்ன கிழிஞ்சா தெரியும், மிஷினில் வடித்து கொடுக்குறது
மிஷினில் அடித்து கொடுக்குறது? ஆ,
தெரியாமல் இருக்கும் தானே.
ஆமாம், நல்ல வடிவா எல்லாம் உரையெல்லாம் போட்டு கட்டிக்கார பிள்ளை தானே.
ம்.
பார்த்தீங்கன்னா ஆசையாக இருக்குது. உண்மையாகவே படிக்கிற பிள்ளைகள் மாதிரி தான் இருக்குது.
டாக்டருக்கு படிக்கிறாள் பிறகு.
அதான் என்ன போன முறை வரைக்கும் டீச்சர்ன்றீங்களா, இப்போ டாக்டர்ன்றீங்க?
ம். எதிர்காலம் டாக்டருக்கு தான் எங்களோட எதிர்காலம் அது.
உங்களோட விருப்பம் டாக்டருக்கு தான், உங்களோட டீச்சர்.
சரி சரி.
அப்போ என்ன மாறுபட்ட கோணங்களோட பயணிக்கிறீங்க. சரி பாப்பா, தங்கச்சி பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறா.
இல்லை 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 இல்லை, டாக்டருக்கு தான் படிக்க வைக்கிறேன்.
சரியா, பர்ஸ் இருக்கிறது பார்க்கட்டா, பிரச்சனை இல்லையா?
தேவையில்லாதெல்லாம் கொண்டு போக மாட்டான். ம், எல்லாம் பழசான் தம்பி, என்ன செய்யறது?
ஸ்டெப்லர் எல்லாம் இருக்கா, கட்டர் இருக்கு, பென்சில் இருக்கு.
ம்.
நாங்களும் இப்படி எல்லாம் படிக்க கொண்டு திரியிற இல்லை. ஒரு பேனையை அடிப்போம், அடிச்சோன்னு வலிக்கிடுவோம். ரெண்டு காப்பி தான் பேக்குக்கு இருக்கும்.
அதுவும் புத்தக பேக்கு எங்கே இருக்கும்னா வேலை இருக்கும் தோலில்.
ரஃப்ல எழுதுறோம், ரஃப்ல எழுதுறோம்ன்றோம்.
ம்.
டீச்சர் ஒரே பேசுவா, அவனோட வாழ்க்கையை ரஃபா போக போது ஒழுங்கா கொப்பியை கொண்டு வந்து எழுதுறாண்டு. நான் ஏதோ படிச்சு
சரி, அந்த அளவில் நீங்கள் இல்லை இப்போ.
எம்எஸ்க்குனாலும் போயிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டு மக்களுக்காக உதவி செய்யுங்க.
சரி, என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். முதலாவது என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? தங்கச்சி முதலாவது அதில் வேறு யாக்களுக்குரிய சாமான்களும் கிடக்கு.
ம்.
தங்கச்சியிட முதலாவது தேவை பிள்ளைக்கு. வணக்கம் உறவுகளை, நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற மாங்குளம் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்த நாங்கள். இந்த தங்கச்சி வந்து கிழிஞ்ச ஷூவோடு தான் நீண்ட நாட்களாக வந்து பாடசாலைக்கு போய் கொண்டிருந்தவா. நான் வந்து அந்த காணொலி எடுக்க அம்மாவும் சரி தங்கச்சியும் சரி மிகுந்த மனவேதனைப்பட்டிருந்தவை. ஸ்கூல்லையும் ஷூவை மாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி பேச்சு விடுதுன்னு சொல்லியும் கிழிஞ்ச ஷூவோட தொடர்ந்து ஒரு குமர் பிள்ளை வந்து போயிட்டு வாரதுன்றது உண்மையாக வந்து ப்ரேயரில் வந்து கூப்பிட்டு பேசிக்க அது ஒரு மன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தானே. இப்போ அப்படி இருக்க எனக்கும் அது உடனே சரியான கவலையாக போயிட்டு அப்போ அதன் பிரகாரம் வந்து நானும் சில பேர்கிட்ட வந்து அந்த உதவிகளை வந்து கேட்டிருந்தேன். அதன்படி இன்றைய தினம் ஒரு பூரணமான உதவி ஒன்று தங்கச்சி கிடைச்சிருக்கு. அதை இட்டு நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோட சேனலுக்கு வந்து முதன் முறையாக நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் வந்து ஆதரவுகளை தாங்க. அதை இன்னும் என்ன என்கரேஜ் பண்ணுறதா இருக்கும். அதன்படி ஓகே பாப்போம். தங்கச்சிக்கு அடிப்படை தேவையாக இருந்தது முதலாவது அந்த ஷூ தான். அப்போ நாங்கள் ஒரு நல்ல ஷூ ஒன்றை வாங்கி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாப்பா என்ன ஷூ வந்திருக்கேன், நீங்களே பாருங்க. சாக்ஸ் இருக்கா? ரைட். ஷூ பிடிக்குமா இந்த ஷூ? டிஎஸ்ஐட தரம் வாய்ந்த உத்தரவாதத்துடன் கூடியதான ஷூ. பாருங்க பாப்போம். ஓகேயா, பிடிச்சிருக்கா? இப்போ நீ போட்டுட்டு என்ன போய் அங்கே கெத்தெடுக்க போறீங்களா, விலாசம் காட்ட போறீங்களா? இனி போய் டீச்சர் ஆகல சார் ஆகல கூடி முன்ன இப்படி இப்படி கசலாண்டு சொல்லாண்டு நான் பாருங்க, நானும் ஷூ போட்டுட்டேன், நானும் ஷூ போட்டேன். ரைட்டா? சரியா, பிடிச்சிருக்கா? ஓகே. தங்கச்சி முதல்ல அந்த மெட்ட ஷூ அதான் இப்போ வச்சுருந்தீங்க. அது வந்து விலை குறைவு. இது வந்து நல்ல ஷூ. இது வந்து அதை விட விலை கூடிய ஷூ தான் நான் எடுத்தேன். நான் எடுக்கிறத வந்து நீங்கள் ரெண்டு காலம் வச்சு பாவிக்கணும்னு சொல்லி. ஓகே.
இந்த சாக்ஸ் பாவிக்கல.
ஏன்?
இந்த சாக்ஸ் தான் போடலாம்.
ஆ, உங்களோட ஸ்கூலுக்கு கண்டு இருக்கிற சரி சரி, அப்போ அதை பார்த்து இதை நீங்கள் அவசரத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க.
ஆ ஆ ஆ. ஆ.
ரெண்டா இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கண்டு உரியது நாங்கள் இதை நாங்கள் வேண்ட கடையில் வேண்டியலாதான்.
ம் ம்.
ஸ்கூல்ல தான்.
ஓகே, தங்கச்சிக்கு ஒரு பேக்கும் வாங்கிருக்கு. சரியா? பிடிச்சிருக்கா பேக்? ம், பிடிச்சி பாருங்க பாப்போம்.
ஓகேயா?
ம்.
சரி, இதுவும் ஒரு பிராண்டடான பேக் தான், நல்ல பேக்காக தான் வேண்டினான். அந்த சும்மா கடமைக்கு நாங்கள் ஒரு பேக்கை வேண்டி தந்துட்டு போயிட்டு அதை நீங்கள் ஒரு 2 மாதம் பாய்ச்சிட்டு அப்புறம் தூக்கி எறிகிறதா இருக்கக்கூடாது, வச்சு வடிவாக பாய்க்கக்கூடிய மாதிரி தான் வாங்கியிருக்கிறேன்.
அது சரி. ம்.
அதை விட சரி, இந்த ரெண்டும் தான். அப்போ நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரி தம்பி, போயிட்டு வா.
சரி, பேக்கை தனியாக வேண்டி தந்துட்டு போயிட்டா அப்புறம் என்ன, ஷூவையும் பேக்கையும் தந்துட்டு போனால் படிக்கிறது கொண்டும் இல்லையா என்ன?
அதானே.
சரி, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
அது எங்களை மாதிரி அங்கே கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தானே என்ன?
ஓ
அது அதுகள்கிட்ட நாங்கள் நெடுகலும் கரைச்சி கொடுக்கக்கூடாது, கண்டதெல்லாம் தாங்கன்ட்டு.
ரைட், ஆமாம் ஆமாம். இதில் கொப்பிகள் இருக்குது தங்கச்சி, ஒரு 10 கொப்பி இருக்குது. உங்களுக்கு நார்மலாக இந்த தவணைக்கு இது வந்து காணுமென்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன நீங்கள் அந்த கொப்பியும் பாவிச்சோண்டு தானே இருக்கிறீங்க. இதே வந்து அந்த கொப்பிகள் மூடி கேட்க மேலதிகமாக வாங்கிட்டு அப்புறம் அந்த ஸ்டெப்லர் பண்ணி எல்லாம் படிக்கிறது தெரியும்.
ஆ.
அப்படி தொடர்ச்சியாக ஸ்டெப்லர் பண்ணி வச்சு படியுங்கோ. மற்ற என்னென்னு சொன்னால் இதில் பென்சில் பேனா இருக்குது. சரியா, தாராளமாக இருக்குது இதுலேயும், அதையும் வைக்கிறேன்.
நல்லா எழுதலாம்.
சரி, இதில் தங்கச்சி ஒரு கொம்பாஸ் இருக்குது, நல்ல கொம்பாஸாக வாங்கினான். சரியா, இரும்பு கொம்பாஸ். ஓகே, தெரியுதாம்மா வீடியோவில் எல்லாம் தெரியுதாம்மா?
ம். ஓ ஓ தெரியும். ம்.
சரி, ஓகே. கொம்பாஸ் இருக்கு. இதுக்கு வந்து ரேசர் கட்டர் அந்த இதுகள் கிடக்கு. சரியா, இதையும் பாருங்க. இன்னொரு விஷயம் கிடக்கு, என்னவா இருக்கும்? ரைட், இந்த கொம்பாஸ் பிடிச்சிருக்காது. கொம்பாஸ் இல்லை, பர்ஸ். என்னடா ஒரு பெரிய பிள்ளை தானே, அவ டியூஷன்களுக்கு போய்க்க ஸ்கூலுக்கு போய்க்க சும்மா நீங்கள் வச்சு கொண்டு போய் நீங்கள் ஒரு பர்ஸ் வச்சிருக்கிறீங்க, அதை மாற்றிட்டு இதுக்குள்ள வைக்கலாம்.
ம்.
சரியா, அழகா இருக்கா அந்த பொம்மை குட்டி? பிடிச்சிருக்கா? ஓகே, பர்ஸுக்குள்ள இந்த காசு எதுவும் வச்சு தரவா? சரி, இதுல இதுவும் இருக்கு. சரி, வேற ஏதாவது என்ன இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? வேற இனி என்ன பள்ளிக்கூடத்துக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டான்.
நினைக்கிறோம், பார்ப்போம்.
வேற இன்னொன்று இருக்கு, என்னவா இருக்கும்?
அதுதான் தெரியல.
பள்ளிக்கூட சாமான் என்னவா இருக்கும்? கண்டுபிடிங்க பாப்போம்.
தெரியல.
சொல்லணும் சொல்லணும்.
தண்ணி போத்தலாக இருக்கும்.
தண்ணி போத்தலா? இல்லையே தங்கச்சி.
ம்.
சரி, அம்மா சொல்றா தண்ணி போத்தல. நீங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல.
தெரியலையா?
ம்ஹும்.
சரி பாப்போம். அம்மா கொஞ்சம் கிட்ட வந்துட்டான்னு நினைக்கிறேன்னா.
கூடி எடுத்து எடுத்து கிட்ட வந்துட்டேன்.
ரைட், தண்ணி போத்தல் வந்திருக்கு. அடுத்தது டிஃபன் பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு.
ம்.
சரியா,
ம். அம்மா சொன்னது உண்டு.
அம்மா சொன்னா உண்டு ரெண்டு வந்துட்டு.
ம்.
ஓகே, என்ன திருப்தியா? ஷூரா? சந்தோஷமா? ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா இந்த ஷூவை போட்டு வாங்க. உங்களோட சொக்ஸ் இருக்கு தானே, ஷூவை போட்டு வாங்க. இந்த பேக்கையும் ஒழுகிட்டு வாங்க. சரியா, ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுப்போம்.
ம்.
அப்படியே இதை இப்போ இதை அடிச்சோம்னா இப்போ ஸ்கூலுக்கு போக போறீங்க. ரைட்டா? ஓகே, let start.
ம். கழுவிட்டு வாங்க. ம்.
ம் என்ன ஆ சூப்பரா சிறப்பாக இருக்கு.
அழகா வாங்கியிருக்கீங்க செருப்பு என்ன?
ஓ இங்கே வெயிலுக்கு என்ன இல்லைங்க, அப்போ தான் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறீங்க.
ம்.
என்ன வெக்கமா? சா சந்தோஷமா தங்கச்சிக்கு?
ஆ.
உண்மையாவா?
ம்.
சரி, அந்த உதவி செஞ்ச அண்ணாக்களுக்கு வந்து என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா? ஒரு ஒன்றும் இல்லையா? கவிதை ஏதாவது சொல்ல போறீங்களா? ரைட், அழகா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. என்ன ஷோ?
ம் ம்.
ம்.
இந்த சில எடுத்துட்டு வந்த செலவு அளவு இல்லாமல் இருக்கும் தானே, கச்சிதமாக இருக்குது.
ஓ
ஆளுக்கு ஆள் கொஞ்சம் பெரிய ஆள் தானே வந்து.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ இப்போ பார்க்க தான் நல்ல கலையா அழகா இருக்கிறாவா? ஓகே சரி, அப்போ என்ன ஸ்கூலுக்கு போக போகிறீங்களா? அப்படி பின்னுக்கு இருக்கா திரும்பி காட்டுங்க, பேக்கையும் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. உதைக்கிறானே. அப்படி திரும்பி ரொட்டேட் பண்ணணுமா? அஞ்சால திரும்பி ரொட்டேட் பண்ணணும்.
ம்.
சரி, நான் பிள்ளைய வதைக்கிறதுக்காக இல்லை, சும்மா ஒரு ஃபன்னுக்கா. சரி ரைட். அம்மா வாங்க, அப்படி வாங்க. அம்மா என்ன நினைக்கிறீங்க? பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி கிடைக்குமென்னு சொல்லி?
இன்றைக்கு கிடைக்கல, இன்றைக்கு ஒரு நாளைக்கு கிடைக்குமென்று எதிர்பார்த்தேன்.
கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருந்தது என்ன?
ம் ம். வருவீங்கன்னு தெரியும்.
படிக்கிற பிள்ளை தானே, அப்போ இப்படியான ஒரு எடுங்க.
ம். படிக்கிறவங்களுக்கு எங்கே உதவி கிடைக்கும் தானே.
ஓ சரி, ஓகே.
ம்.
என்னென்னு சொன்னால் திருப்ப நாங்கள் மறுபடியும் வாரம் ரெண்டாவது மூன்றாவது தடவை வாரம். என்னென்னு சொன்னால் ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிட்டு திருப்பி ஸ்டொப் ஆகி திருப்பி முதல்ல இருந்து வாரம். சரி தங்காச்சி, உங்களுக்கு இந்த உதவிகளை யார் அனுப்பியிருக்கணும்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு அண்ணாக்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கிறோம். அதன்படி முதலாவது வந்து யூகேல இருக்கக்கூடிய விஜயகுமார் அண்ணா. அவர் நேற்றைய தினம் தான், சாரி 3-4 நாளைக்கு முதலே என்னோட இடத்துக்கு கதைச்சிட்டார். கதைச்சதன்படி வந்து நேற்றைய தினம் எனக்கு காசு போட்டிருந்தவர். அப்போ அவர் வந்து உங்களோட வீடியோ வந்து பார்த்த உடனே சொன்ன விஷயம், அந்த பிள்ளைக்கு வந்து உதவி கிடைக்கணும், என்னென்ன உதவி தேவை, இவ்வளோ காசு முடியும்னு சொல்லி என்னோட நிறைய கதைச்சிருந்தவர். அதை விட வந்து இதை முதற்கட்ட உதவியாக செய்யுங்க, நான் இதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து உங்களோட வேறு வேறு இதுகளையும் இணைஞ்சி அதுக்கான செய்கிறதுக்கான முயற்சிகளை எடுப்பேன்னு சொல்லியும் என்னோட கதைச்சிருந்தவர். அப்போ நான் அந்த அண்ணாவுக்கு வந்து விசேட விதமாக நான் இதில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். விஜயகுமார் அண்ணா எனக்கு 20,000 ரூபா காசை வந்து அனுப்பியிருந்தவர் தங்கச்சிக்கு வந்து இந்த உதவிகளை செய்கிறதுக்காக. அடுத்ததாக வந்து சுவிஸில் இருக்கிற உதயன் அண்ணாவும் சுமதா அக்கா அவை ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய, அதாவது சுமதா அக்கா அந்த தகப்பனான வி சண்முகராஜா அவர்கள் சாவகச்சேரியில் இருக்கிறார். அவருடைய 90வது பிறந்த தினம், அதாவது எதிர்வருகின்ற ஆவணி மாதம் 25ஆம் தேதி அவற்றை 90வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தங்கச்சிக்கு வந்து பாடசாலை உபகரணங்களை வந்து வாங்கி கொடுங்கோ அப்பாட பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது மாமனாட்ட பிறந்த நாளை முன்னிட்டுன்னு சொல்லி அக்கா சார்பாக வந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தவர். அவரும் 20,000 ரூபாய் காசை வந்து எனக்கு அனுப்பியிருந்தவர். உண்மையாக வந்து உதயண்ணா பற்றியும் நான் இந்த இடத்துல கட்டாயம் சில விஷயங்கள் சொல்லி ஆகணும். நான் நினைக்கிறேன் இது எனக்கு வந்து இதோட 4வது 5வது குடும்பத்துக்கு மேலே இந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ நானே ஒரு கட்டத்தில் நேற்று கை கேட்க சொன்னேன், அண்ணா நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், அம்மா உங்களோட கை மறைக்குதா அந்த கேமராவில்? அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா, அண்ணா நீங்கள் தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், சின்ன ரெஸ்டாரண்ட் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்லை தம்பி பிரச்சனை இல்லை, அந்த பிள்ளைக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்கி கொடுங்கோ, அவ கட்டாய உதவி வந்து தேவை என்று சொல்லி என்னட்ட கேட்டதன் பிரகாரம் வந்து அப்புறம் அவரும் உடனே எனக்கு காசை போட்டுட்டார். அப்போ அவை ரெண்டு பேர்ட்ட நிதி உதவியை பயன்படுத்தி தான் இன்றைக்கு பிள்ளைக்கு வந்து இந்த பாடசாலை உபகரணங்கள் எல்லாமே வாங்கி தந்திருக்கிறேன். உண்மையாக சொல்ல போனால் வந்து அந்த 40,000 ரூபா காசுக்கு வந்து முற்று முழுதாக நான் இந்த பாடசாலை உபகரணங்கள் வாங்கையில் அதில் மிச்ச காசு அப்படியே என்கிட்ட இருக்குது. என்னென்னு சொன்னால் அங்கே கோழிக்கூடு, பெரிய கோழிக்கூடு ஒன்று வச்சிருக்கிறோம். அப்போ நான் முதல் வந்து அம்மாட்ட கதை கேட்க அம்மா சொன்ன விஷயம், எங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் முகமாக ஒரு 10 கோழி என்றாலும் எனக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தவா. அப்போ அதன்படி வந்து இன்னும் ஒரு அக்கா வந்து எனக்கு கொஞ்சம் காசு வந்து இந்த குடும்பத்துக்கு, அதாவது இந்த தங்கச்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு காசு அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறா. அப்போ அவள் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். வேண்டாம் உடனடியாக எனக்கு அனுப்பிடலாம், கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லி. அப்போ அவாட காசு கிடைக்க விட்டு நான் இதில் இருக்கிற மிச்ச காசையும் பயன்படுத்தி கோழியை வந்து உங்களுக்கு தாராளம், அதாவது இவ்வளோ காசு வருதுன்ற பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி கோழியையும் அதுக்குரிய மேஸ் ஐட்டங்கள் அப்படி அதை வாங்கி தரலாம்னு சொல்லி தான் இப்போ நான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நிலைமையும் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் இந்த இடத்துல வந்து விஜயகுமார் அண்ணாவுக்கும் அதே நேரம் வந்து உதயன் அண்ணாவுக்கும் அது சுமதா அக்காவுக்கும் வந்து என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரம் அவர்களுடைய அப்பா, சுமதா அக்காவினுடைய அப்பா, அவருக்கு வந்து 90வது பிறந்த நாள் ஆவணி மாதம் 25ஆம் தேதி வரப்போகுது. அப்போ Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து அந்த அப்பாவுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே தங்கச்சி, இன்றைக்கு உங்களுக்கு இந்த உதவியெல்லாம் பூரணமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சந்தோஷமா உங்களுக்கு?
ம்.
சந்தோஷமா? முகத்தில் சந்தோஷத்தை காணலையே. சந்தோஷமா?
ஆ.
2-3 தரம் வீடியோ எடுத்து எல்லாம் சந்தோஷத்தை இல்லாம ஆகிட்டேன் என்ன. சரி, என்னென்னா ஸ்டோரேஜ் இடையில ஃபுல்லாகினால இடையில கட் பண்ணி பிள்ளை அதை வடிவாக கதைக்கலாம் போயிட்டு. சரி ஓகே, வேணும்னு சொன்னால் அந்த உதவி செய்த அண்ணாக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
ம்.
நல்ல சத்தமாக சொல்லுங்க.
90வது வயது பிறந்தநாளை கொண்டாடுற அந்த தாத்தாவுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி, யூகேல இருக்க அந்த அண்ணாவுக்கும் இந்த உதவி செஞ்சது மிக்க நன்றி. சுவிஸில் இருக்க அந்த ஆண்டிக்கும் அந்த அம்மாவுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, அப்போ இந்த கொப்பி, புத்தகங்கள், பேக், ஷூ எல்லாம் திருப்தி தானே?
ஆ.
வடிவா இருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ.
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
ஸ்கூலில் போய் ஒரு சின்ன இது ஒன்று எடுக்கலாம், படம் ஒன்று போடலாம். என்ன என்ன படம் போகிற சும்மா ஒரு சந்தோஷம் தானே. இந்த வயசுல இப்படி ஒன்று கிடைக்க அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்கள் புதுசாக ஒரு சின்ன ஒரு உடுப்பை போட்டு போனாலும் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அந்த அண்ணாக்களுக்கும் மிகுந்த சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். அப்போ மீண்டும் ஒரு முறை அண்ணாக்கள் உங்களுக்கு நன்றி. அக்கா அம்மா தான் வீடியோ எடுத்து நிற்கிறேன். அம்மா டக்குன்னு அப்படியே வாங்கும், உங்களோட கருத்தை நீங்கள் கட்டாயம் சொல்லணும். ரைட். ஆமா, என்ன மாதிரி இப்போ நீங்கள் தான் சொல்லணும் கதாநாயகி, அடுத்த கதாநாயகி என்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சதா?
என்ன பிறந்த நாள் கொண்டாடுற அப்பாவுக்கு அவருக்கு 100 வருஷம் வாழணுமெண்டு அவருக்கு வாழ்த்துறேன்.
ஓகே இன்னும் 100 வருஷம் என்ன?
இன்னொரு 10 வருஷம் என்றாலும் இருக்கணும் அவர்.
இருக்கணும். ரைட், ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
இருக்கணும். அதாவது இந்த பிள்ளைக்கு இது உதவி செஞ்ச தம்பியாக்களுக்கு மிச்சம் நன்றி.
ஓகே, திருப்தியாக இருந்தது உதவிகள்?
திருப்தியாக இருக்குது. இந்த கோழியும் பிடிச்சி தந்தாங்கன்னா மிச்சம் சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
கோழியும் வாங்கி தந்தேன். <laughs> ஓகே, கோழியும் கட்டாயம் கிடைக்கும். நான் அந்த மற்ற அக்காட உதவியும் கிடைச்சோன்னு நான் உங்களை திரும்ப வந்து சந்திப்பேன்.
எங்களை மாதிரி ஆக்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த கல்குவாரிக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம் நான் அதுக்குரிய அந்த உதவிகளை நான் ஏற்படுத்தி தருவேன், அது பிரச்சனை இல்லை. சரியம்மா, வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
வேறு என்ன சொல்கிறது?
ஓகே, முடிச்சு கொள்வோமா இப்போ என்ன இந்த காணொலியை? நீண்ட நேரம் கதைச்சிட்டோம். ரைட், இப்படி எடுக்கிறேன். ஓகே, மீண்டும் எங்களுடைய Vanni Nanban YouTube தளம் சார்பாக அந்த இரண்டு அண்ணாக்களுக்கும் அக்காவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சி பள்ளிக்கூடம் போக ரெடியாக இருந்தவா, அந்த கிழிஞ்ச ஷூவோடு தான் மீண்டும் போக ரெடியாக இருந்த நிலைமையில வந்து இன்றைய தினம் நான் வந்து அவாக்கு வந்து தங்கச்சி நில்லுங்கோ, நான் இப்போ வாரன் வந்து உங்களை சந்திச்ச அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்லி அதன் அடிப்படையில் இப்போ வந்து தங்கச்சிக்குரிய அந்த ஷூ, புத்தக பேக், பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அவை எதிர்பார்க்காத விஷயங்களை நான் நிறைய வேண்டி கொடுத்துருக்கிறேன். இப்போ திருப்தியோடு இப்போ இன்றைக்கு ஸ்கூலுக்கு போக போகிறீங்க, சரியா? ஓகே, வடிவாக போய் படிக்கணும். தொடர்ந்து படிச்சு வந்துருங்க. படிப்பு சம்மந்தமாக, டியூஷன் சம்மந்தமான ஏதாவது உதவிகள் வரைக்கும் என்னிட்ட கேளுங்க. நான் அதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக கதைச்சு அதுக்குரிய உதவிகளை வந்து ஏற்படுத்த ரெடியாக இருக்கும். ஓகே, இப்போ thank you சொல்லி நிறைவு செய்வோமா?
ஓ thank you.
ஓகே, thank you, நன்றி, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
வா வா.
Thank you.
நாங்கள் வீட்டுக்கு வரேன்.
என்ன பிடிச்சிருக்கா பஸ்? படியா இருக்கா? ஓகேண்ணா, இந்த இதையும் எல்லாம் உங்களை தான்.
அவங்க நம்பர் இருக்குது பாட்டி.